Jenraam Media-வின் Marupakkam நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் நம்முடன் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் GRamakrishnan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தேர்தல் களங்கள் ரொம்பவுமே சூடாக இருக்குது. கிரவுண்ட் என்ன சொல்லுது? நீங்கள் பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க.
Tamilnadu டில் 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி 39க்கு 38 ஜெயிச்சது. தேனியில் நம்ம வேட்பாளர் வந்து தோத்துட்டார்.
மட்டும் ஜெயிக்கல.
இப்போ இந்த தேர்தலில் Tamilnadu டில் இருக்கக்கூடிய 39, புதுச்சேரி தொகுதியும் சேர்த்து 40 தொகுதிகளிலையும் India கூட்டணி என்பது அமோகமாக வெற்றி பெறும்.
ம்
அநேகமாக இந்த தேர்தலில் India கூட்டணி ஒரு அணி, அடுத்து வந்து பாஜக தலைமையில் ஒன்று, AIADMK தலைமையில் ஒன்று. இதில் AIADMK பொறுத்தவரையில் அநேகமாக எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து முழுக்க முழுக்க மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கத்தை எல்லா விஷயங்களும் ஆதரித்தாங்க. அந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாடாளுமன்றத்தை ஆதரித்தாங்க. அடுத்து வந்து ஒரு வரலாற்று சிறப்பிக்க ஒரு பெரிய விவசாயிகள் போராட்டம் நடக்கிறப்ப விவசாயிகள் போராட்டத்தை எதிர்த்தாங்க. அந்த விவசாயிகள் போராட்டத்தில் 3 மத்திய அரசாங்கம் இயற்றிய 3 சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்பது தான் அந்த போராட்டத்துடைய முக்கியமான கோரிக்கை. அதில் ஒன்று அதை கான்ட்ராக்ட் ஃபார்மிங், அதை ஒப்பந்த விவசாயம், அதை மத்திய அரசாங்கம் வாபஸ் வாங்கிட்டாங்க ஒரு வருஷத்துக்கு மேலே வேறு வழி இல்லாமல்.
ம்
ஆனால் அந்த ஒப்பந்த விவசாய சட்டத்தை AIADMK அரசாங்கம் சட்டமன்றத்தை நிறைவேற்றினாங்க.
ம் ம்
அதாவது ராஜாவை விஞ்சிய விசுவாசன்ற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைவேற்றினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அந்த சட்டத்தை ரத்து பண்ணாங்க.
ம்
அதே மாதிரி குடியுரிமை திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் அது விவாதத்துக்கு வந்தபோது மாநிலங்களவைக்கு வந்தப்போ அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாநிலங்களவையில் அந்த குடியுரிமை திருச்சட்டத்தை எதிர்த்திருந்தாங்கன்னு சொன்னால் அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது.
வந்திருக்காது. ம்
இப்போ இந்த பின்னணியில் பாஜக பொறுத்தவரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாடு பூரா உங்களுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. அநேகமாக பாஜக தலைமையில் அணி எந்த தொகுதியிலும் டெபாசிட் வாங்க முடியாது. ஆக முழுக்க முழுக்க பாஜகவை ஆதரித்து அரசியல் பண்ண AIADMK பொறுத்தவரையில் அவங்களும் படுதோல்வி அடைவாங்க. ஆகவே 40 தொகுதியிலும் India கூட்டணி வெற்றி பெறுவது என்பது இன்னைக்கு நல்ல வாய்ப்பு என்பது உருவாகியிருக்கு.
நீங்கள் சொல்லும்போது குறிப்பிட்டீங்க, AIADMK வந்து பல பாஜக திட்டங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்கு அப்படின்னு. இப்போ குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய விதிமுறைகள் அனௌன்ஸ் பண்ணும்போதுமே கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதாக தான் சொன்னார். அப்போ கூட்டணியாக அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். அது வந்து India கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குமா? இல்லை அவங்க இப்படி பிரிந்திருக்கிறதுங்கிறதே வந்து ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி அப்படின்னு முதல்வர் குறிப்பிட்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலுமே அவங்க கள்ள கூட்டணி தானா?
அதாவது இன்னைக்கு AIADMK கட்சியை முழுசாக வந்து பாஜக வந்து கபலீகரம் செய்துவிடும் என்ற அந்த அச்சத்தில் இவங்க வந்து தனியாக இவங்க வந்து போட்டி போடுற அறிவித்தாங்க. இப்போ வந்து அவங்களோட தேமுதிக சில கட்சிகள் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க கடந்த காலத்தில் இது நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்றத்துக்கான தேர்தலில்.
ம் ம்
அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த 10 ஆண்டு காலமாக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக என்ன செஞ்சாங்க, அது பாஜக எதிர்த்து வந்து அதிமுக என்ன செஞ்சாங்க வரும்பொழுது முழுக்க முழுக்க மக்களுக்கு விரோதமாக பாஜக எடுத்த எல்லா முடிவுகளையும் ஒரு ஆதரித்த அதிமுக இப்போ வந்து உங்களை நான் வந்து குடியுரிமை திருத்தத்தை நான் ஏற்றுக்கலை அப்படின்னு சொன்ன மக்கள் நம்ப மாட்டாங்க.
ம்
அந்த அடிப்படையில் அவங்க வந்து கண்டிப்பாக அதிமுக தோல்வியடையும்.
ம் ம்
ஆனால் இன்னொரு புறத்தில் வந்து முழுக்க முழுக்க 10 ஆண்டு காலம், அநேகமாக 5 ஆண்டு காலமாக பாஜக மத்திய ஆளக்கூடிய பாஜகவுடைய எல்லா கொள்கையும் நடவடிக்கைகளையும் ஆதரித்த அதிமுக இதில் வந்து அவங்க எதிர்ப்பு என்பது ஏற்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து கொள்கையளவில் பாஜக ஆதரித்த அதிமுக வந்து தேர்தல் நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு உங்களுக்கு வந்து மறைமுகமான உங்களுக்கு வந்து கூட்டு அப்படிப்பட்ட நிலைமை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
இந்த ரெண்டு அணியுமே பாஜக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி வெற்றி பெற முடியாது, தோற்பம் நிலை வருகிற போது அப்போ கடைசி கட்டத்தில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து ஒரு மறைமுகமான உறவு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கி அந்த 40 தொகுதிகளிலையும் India கூட்டணி வெற்றி பெறும் நான் சொல்கிறேன்.
அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக தான் இப்போ கூட்டணியில வராங்க. இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்தால் ஒருவித பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது அரசியல் கணக்காக கூட இருக்கலாம். ஆனால் ஏன் இந்த நேரத்தில் அவங்க அதை பிரிஞ்சு நிற்கணும்? ரெண்டு பேர் சேர்ந்திருந்தா ஒரு பலன் கிடைக்கும்னு அவங்களே எதிர்பார்த்துருக்கலாம்ல. இந்த பிரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னா?
அதாவது பாஜக என்ன நினைச்சாங்க, Tamilnadu டில் திமுகவுக்கு அடுத்ததாக தாங்கள் தான் சரியான மாற்றுன்றதுக்கு முயற்சி வந்து அவங்க வந்து ஆரம்பித்தாங்க. அதில் annamalai என்ன பண்ணார்னா பெரியாரை அட்டாக் பண்ண ஆரம்பித்தார், அண்ணாவை அட்டாக் பண்ண ஆரம்பித்தார், கடைசியில் ஜெயலலிதாவை அட்டாக் பண்ண ஆரம்பித்த உடனே எங்கே தாங்க அதிமுக சுத்தமாக காலி ஆகிடும், இல்லாது போயிடுவோம் என்ற அச்சம் வந்த பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து பாஜகவோட உறவுலன்னு அறிவித்தாங்க.
ம்
ஆனால் உறவுலன்னு அறிவித்தா போதாது, 5 வருஷமாக முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பாஜக கொள்கை ஆதரிச்சுட்டு இன்னைக்கு உறவுலன்னு அறிவித்தா போதாது. ஆகவே நடக்கக்கூடிய தேர்தலில் உண்மையிலேயே இதை India கூட்டணி எதிர்த்து நடக்கக்கூடிய அந்த பாஜக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையை பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய போட்டி என்பது India கூட்டணி வெற்றி பெறப் போகுது, இரண்டாவது இடத்துக்கு யார் வருவது என்பது தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியை ஒழிய அந்த இரண்டு அணியும் வெற்றி பெற முடியாது.
இது ரெண்டு செகண்ட் பிளேஸ் யார் வர்றது, பாஜக AIADMK வர்றது, இதுக்குள்ளே போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
யார் வர்றதுன்னு.
அந்த அடிப்படையில் வந்து அவங்க வெற்றி பெற முடியாது. 40லையும் India கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
இதற்கு முன்பாக மத்திய விசாரணை அமைப்புகளான இடி, வருமான வரித்துறை இதெல்லாம் மீதும் எதிர்க்கட்சிகளான நீங்கள்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்துட்டு இருந்தீங்க. இன்றைய தினம் தேர்தல் ஆணையத்தின் மீதுமான ஒரு ஒருதலை பட்சமாக செயல்படுது அப்படின்னு உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் குறிப்பிட்டிருக்காரு. சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? அவங்க ஒருதலை பட்சமாக தான் செயல்படுறாங்களா? உங்களுடைய மதிப்பீடு என்ன?
தேர்தல் ஆணையம் தேர்தல் அந்த ஷெட்யூல் அறிவிக்கிற போதே என்னுடைய கருத்து, அப்போ அந்த தேர்தல் ஷெட்யூல் அட்டவணை என்பது பாஜக அலுவலகத்தில் உருவானது தான். காரணம் என்னென்னா, பிரதமராக இருக்கக்கூடிய Modi எல்லா மாநிலங்களுக்கும் போய் பிரச்சாரத்தை பண்ணணும் என்பதற்காக உங்களுக்கு வந்து Tamilnadu டில் ஒரு சிங்கிள் ஃபேஸு, அதே மாதிரி கேரளாவில் சிங்கிள் ஃபேஸுன்னு உங்களுக்கு வந்து பாஜக தலைமை Modi க்கு வந்து வசதியாக இல்லாமல் போகிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த தேர்தல் அட்டவணை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக Tamilnadu வந்து 39 தொகுதி வழக்கமாக சிங்கிள் ஃபேஸ் தான் நடக்கும், அது பிரச்சனை இல்லை.
ம்
கேரளாவிலையும் வந்து இங்கே ஏப்ரல் 19, கேரளாவில் ஏப்ரல் 26, திரிபுராவில் 2 தொகுதி, 2 தொகுதிக்கு 2 கட்டம்.
ம்
காரணம் என்னென்னா, Modi போகணும், BJP தலைவர் போகணும், தில்லுமுள்ளு பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து அப்போ தேர்தல் அட்டவணை அறிவிக்கின்ற போதே உங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அறிவித்தது என்பது ஒன்று. ரெண்டாவது, இப்போ Tamilnadu டில் விடுதலை சிறுத்தை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு சுயேட்சான சின்னம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பாஜக அணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவங்களுக்கு தனி சின்னம் அறிவிக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் விசிகாவுடைய கொள்கையை கோரிக்கை ஏற்க மறுக்கிறாங்க, மதிமுக கோரிக்கை ஏற்க மறுக்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எப்படி வந்து பாஜக மத்தியில் ஆளக்கூடிய ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, எதிர்கட்சி விரோதமாக இருக்கிறாங்கிறது இதிலிருந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ம்
அமலாக்கத்துறை பொறுத்தவரையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கடந்த 10 ஆண்டு காலமாக அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருந்தாலும், சிபிஐயாக இருந்தாலும், வருமானத்துறை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், இது போல உங்களுக்கு ஒரு ஆயுதம் மாதிரி எதிர்கட்சிக்கு எதிராக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க.
ம்
உதாரணமாக நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பேங்க் அக்கௌண்ட்டு 11 அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணிட்டாங்க, முடக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன அவங்க சொல்கிறாங்க, 1994 காங்கிரஸ் கட்சி பொருளாளர் சீதாராம கேசரி பொருளாளர் இருந்தப்ப அவர் ஏதோ கணக்கு கொடுக்கலன்னு இப்போ அதை சொல்லி வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்கிறான்.
ம்
அது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் ஏதாவது வழக்கு தொடருதுன்னா அது வேறு விஷயம். 94 சீதாராம கேசரி பொருளாளராக இருந்தார், முடிஞ்சு போச்சு, இப்போ அது எந்த பெண்டிங் இல்லை, வழக்கு இல்லைன்னு சொன்னால் இப்போ வைக்கிறாங்கன்னா அப்போ காங்கிரஸ் கட்சி அதை வந்து தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் மற்ற முடக்குவதற்காக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பயன்படுத்தி காங்கிரஸ் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை 11 முடக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்
அமலாக்கத்துறை என்பது அநேகமாக நாடு முழுவதும் எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்வது, குறிப்பாக டெல்லி முதலமைச்சர் கேஜரிவால், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது பண்ணியிருக்கிறாங்க.
கெஜ்ரிவால்கள்.
ஆனால் இதே நீங்கள் வந்து இந்த அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணி விசாரணை நடத்தி இவங்க 2 பேர் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இது நான் வந்து Modi என்ன சொன்னால், அந்த ஊழலை நான் வந்து சமரசம் பண்ண மாட்டோம், அதாவது ஜீரோ டாலரன்ஸ், கிஞ்சித்தை நாங்கள் ஊழலை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம்
நீங்கள் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி டெல்லி முதலமைச்சரை, ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்த அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே மகாராஷ்டிராவில் அஜித் பவார் வந்து அவர் மேலே 16,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு Modi பேசுகிற கூட்டத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லி சிவசேனா அவங்க மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ண வேண்டித்தானே.
ம்
அது அஜித் பவார் வந்து வழக்கு போட்டு ஊழல் நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு சொல்லி இடியெல்லாம் போனாங்க. ஆனால் அவர் வந்து பாஜக கூட்டணி கட்சி மாதிரி இங்கே வந்த உடனே அவர் புனிதமாயிட்டார், அவர் அரெஸ்ட் பண்ணல. அதே மாதிரி சிவசேனாவிலேருந்து ஏக்நாத் ஷிண்டே இந்த பக்கம் கட்சி மாறி இந்த பாஜக கூட்டணி வந்த உடனே அவர் மேலே உங்களுக்கு நடவடிக்கை. ஆகவே அது வந்து ஒரு அரசியல் ஆயுதமாக அமலாக்கத்துறையை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து கேஜ்ரிவால் பொறுத்தவரையில் அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து உள்ளே இருக்கார், விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல விஷயம், அவருக்கு ஜாமீன் மறுத்திருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம். ஆனால் நேற்று அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்தில் என்ன மனு போட்டிருக்காங்கன்னா, அவர் வந்து டிஸ்மிஸ் மனு போட்டிருக்கிறாங்க.
சிஎம்மா தொடரக்கூடாதுன்னு.
டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கணும், விலக்கணும் அப்படின்னு சொல்லி, அது முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அந்த பிரச்சனையில் குறிப்பாக ஏற்கனவே சிசோதியா கைது செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கார். அந்த ஆம் ஆத்மியை சார்ந்த இன்னும் 2 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதம் 21ஆம் தேதி கேஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
4 பேர் வந்து அந்த மதுபான அந்த பிரச்சனையில் இடி ரெய்டு பண்ணி விசாரித்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சுருக்கிறாங்க. இந்த 4 பேர் மீதும் அந்த மதுபான கொள்கை அந்த பிரச்சனையில் பணம் பரிமாற்றம் நடந்ததாக இதுவரையில் ஒரு ஆதாரம் கூட கிடையாது.
ம் அப்போ எந்த முகாந்திரமுமே இல்லாமல் கைது பண்ணுறாங்க.
அது மணி ட்ரையல்னு சொல்லுவாங்க.
ம்
அது அரெஸ்ட் ஏன்னா உங்களுக்கு வந்து எதிர்கட்சி ஆட்சியை சீர்குலைக்கணும், கேஜ்ரிவாலை கைது பண்ணணும், தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகாமல் தடுக்கணும். ஆக டெல்லி பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் ஆம் ஆத்மி வெற்றி பெறக்கூடாது, India கூட்டணி வெற்றி பெறக்கூடாதுன்னு இவங்க வந்து இப்படி பழிவாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்
ஆனால் அதே அமலாக்கத்துறை குறிப்பாக இந்த மதுபான அந்த கொள்கை அந்த பிரச்சனையில் சரத்சந்திர ரெட்டின்னு ஒருத்தர் அரபிந்தோ ஃபார்மாவுடைய டைரக்டர் வந்து அரெஸ்ட் ஆகி இடி தான் அரெஸ்ட் ஆகிட்டார்.
ம் ம் அப்ரூவர் ஆகியிருக்காரு
அரெஸ்ட் ஆன உடனே அவர் வந்து என்ன பண்ணார்னா ஒரு 5 கோடி ரூபாய் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தில் பாஜக கொடுத்தார்.
பிஜே.
அப்புறம் அவர் வந்து இடியெல்லாம் அவங்க அப்ரோச் பண்ணி அவர் வந்து அப்ரூவரை மாற்றிட்டாங்க. அப்ரூவர் ஆன பிற்பாடு அந்த அவர் வந்து சரத்சந்திர ரெட்டி வந்து என்ன பண்ணார்னா நீதிமன்றத்தில் வந்து பெயிலுக்கு மனு போடுறாரு.
அமலாக்கத்துறை ஆட்சேபிக்கலை. எப்பவுமே இந்த ஏதாவது வழக்கில் ஒருத்தர் கைதாகி உள்ளிருந்து அவங்க மனு போட்டாங்கன்னா போலீஸ் கருத்து சொல்லணும், அமலாக்கத்துறை ஆட்சேபிக்க வெளியில் வர.
ம்.
வெளியே வந்த பிறகு அந்த அரவிந்த ஃபார்மா அந்த சரத்சந்திர ரெட்டி அவர் இருக்கிற கம்பெனிகள் குரூப் ஆஃப் கம்பெனிலாம் சேர்ந்து 59 கோடி ரூபாய் வந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த மதுபான பிரச்சனையில் நான் கேஜ்ரிவால் விட்டு 4 பேர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. மணி ட்ரையல், பண பரிவர்த்தனை என்பது இது நிரூபிக்கப்படலை. ஆனால் அந்த மதுபான ஊழல் அந்த பிரச்சனையில் கைது செய்யப்பட்ட டைரக்டர் சரத்சந்திர ரெட்டி முதல்ல 5 கோடி, பிறகு 59 கோடி ரூபாய் பாஜகவுக்கு நிதி தேர்தல் பத்திரமா கொடுத்திருப்பது என்பது மணி ட்ரையல் நிரூபணம் ஆயிருக்குன்னா அந்த சரத்சந்திர ரெட்டி மட்டுமில்லை, பாஜகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய நட்டா உள்ளிட்டு Modi உள்ளிட்டு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும்.
ம். ம்.
கேஜ்ரிவால் என்ன எஃப்ஐஆர் என்ன சொல்றாங்க, கேஜ்ரிவால் வந்து பாஜகவுடைய தலைவர், ஆகவே யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கு இவர் பொறுப்புன்னு தானே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் சரத்சந்திர ரெட்டி வந்து 59 கோடி ரூபாய் பாஜக கொடுத்துன்னு சொன்னால் அது பாஜக தலைவர் மட்டுமல்ல, பிரைம் மினிஸ்டர் உள்ளிட்டு அமித்ஷா உள்ளிட்டு எல்லோரையும் பார்த்தீங்கன்னா இடி வந்து அரெஸ்ட் பண்ணணும். அப்படிப்பட்ட மோசமான ஊழலை சிக்கியிருக்காங்க.
ம்.
சிபிஐயை வந்து எதிர்கட்சிகராக பயன்படுத்துகிறாங்க, அமலாக்கத்துறை வருமானத்துறையும் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இப்படி பயன்படுத்தி உங்களுக்கு எதிர்கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முடக்கலாம், அவங்க மேலே வந்து ஒரு தவறான ஊழல் கரைபடிந்தவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் மாறாக இன்னைக்கு வந்து பாஜக பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரும் கட்சி பாஜகன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் உலகத்திலேயே மகா ஊழல் கட்சி பாஜக என்பது இப்போ நிரூபணமாயிருக்கு.
நீங்க ஊழல் கட்சின்னு சொல்றீங்க. நேற்றைய தினம் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கின பணம்லாம் ஊழல்னு சொல்லிட முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஊழலா ஊழல் இல்லையா?
அதாவது இதுவரையில் இந்த தேர்தல் பத்திரம் வழக்கு விசாரணை நடந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அந்த தேர்தல் பத்திரம் வந்து ஊழல் ஆகாதுன்னு சொன்ன முதல் நபர் வந்து இன்னைக்கு தென் சென்னையில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தான்.
ம்.
அது ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். காரணம் என்னென்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போச்சு சீதாராமன் என்ன சொன்னார்னா, இது வந்து சட்டபூர்வமான ஊழல்னார்.
ம்.
அதை லீகலைஸ்டு கரப்ஷன் லீகலைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஊழலை வந்து லீகலைஸ் பண்ணியிருக்கு.
ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு 2019 வழக்கு நடக்குது. அந்த வழக்கை விசாரித்து இது வந்து அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது,
ம்.
தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு விரோதமானது என்ற அடிப்படையில் அதை ரத்து செய்திருக்கு.
ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் ரத்து செய்த ஒரு தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை இவங்க வந்து கவர்னராக இருந்து ஏற்கனவே பாஜக மாநில தலைவராக இருந்த தமிழ் சவுந்தரராஜன் அது ஊழல் ஆகாதுன்னா எந்த அளவுக்கு ஊழல்னா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு சர்வச பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி பிரைம் மினிஸ்டர் சொன்னார், ஜீரோ டாலரன்ஸ் சொன்னார். நீங்கள் 2014 தேர்தலுக்கு முன்னாடி பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னது என்பது ஊழலை தாங்கிக் கொள்ள நடவடிக்கை எடுப்போம், ஆனால் அவர் சொல்ல நம்ம நேர்மறையாக எதிர்மறையாக புரிஞ்சுக்கணும் அதை. ஆனால் அப்படி சொன்னாங்க, இன்னும் ஊழலில் சிக்கியிருக்கிறாங்க, ரொம்ப வேடிக்கையாக இது கேலிக்குரியதாக இருக்குது இந்த Tamil சவுந்தரராஜன் இது ஊழல் ஆகாதுன்னு சொன்னது என்பது.
கெஜ்ரிவாலுடைய கைது பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அடுத்தடுத்து முதல்வர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அடுத்து கெஜ்ரிவால் வந்திருக்காங்க. பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இடி ரைடுக்குள்ள வலையில இருக்கிறாங்க. இப்போ இந்த நடவடிக்கைகள் எல்லாம் India கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
கண்டிப்பாக ஏற்படுத்தாது. காரணம் என்னன்னா, Modi அரசாங்கம் அவங்களுடைய திட்டத்தை பொறுத்தவரையில் பிரதமர் Modi யையோ பாஜகவையோ ஒன்றிய பாஜக அரசையோ யார் விமர்சித்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அவங்கள கைது செய்து சிறையில் வைப்பாங்க.
ம்.
அப்படி தான் அந்த பீமா கோரேகான் என்ற அந்த வழக்கு, அந்த பிரச்சனையில் 16 பேர் கைது செய்யப்பட்டாங்க.
ம். ம்.
அதில் ஒருத்தர் ஸ்டான்சாமி என்று தமிழகத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஜார்க்கண்டில் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமும் மலைவாழ் மக்கள் மத்தியில் அவங்களுடைய நலனுக்காக பாடுபட்டிருக்கிறவர். அது வந்து UAPA, அதாவது சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கை சட்டமாக சட்டத்தின் அடிப்படையில் கைது செஞ்சாங்க.
ம்.
ஸ்டான்சாமி வந்து அவர் கேட்குறப்ப மாவோயிஸ்ட்டுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதுன்னார். பீமா கோரேகான் தெரியுமா? நாங்கள் போனது எனக்கு தெரியாதுன்னார். அவருடைய லேப்டாப்பை உங்களுக்கு வந்து வாங்கிட்டு போன என்ஐஏ என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், அதில் ஒரு மாவோயிஸ்டோடு தொடர்பு இருந்ததாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து பதிவிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
படுது. ம். ம்.
அவருக்கு வந்து பார்க்கின்சன் நோயால் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டவர். அவர் சிறையில் இருக்கிறப்ப எனக்கு வந்து சாப்பிடக்கூட முடியல, எனக்கு வந்து ஸ்ட்ரா கொடுங்க, எனக்கு பார்க்கின்சன் என்பது அடுத்தடுத்து உங்களுக்கு அவயங்கள் என்பது செயலிழந்து போகும்.
ம்.
கோர்ட்டில் வந்து அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அவருக்கு வந்து ஸ்ட்ரா கூட கொடுக்கறதுக்கு அனுமதிக்கலை. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டில் வந்து அவங்களுக்கு பெயில் தரல. சுப்ரீம் கோர்ட் ஒரு கட்டத்தில் பெயில் போட்டாங்க.
ம்.
அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தபோது ஸ்டான்சாமியினுடைய வழக்கறிஞர் அங்கே ஆஜராகிறப்ப ஆர்கியூ பண்ணுறப்ப வந்து நான் இந்த மனுவை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னார். ஏன்னு கேட்டாங்க. ஸ்டான்சாமி இறந்துட்டார். அந்த அடிப்படையில் ஸ்டான்சாமி சிறையிலிருந்தே அவர் வந்து இறந்துட்டார். அதில் அந்த கைது செய்யப்பட்ட 15 பேரில் இன்னும் சில பேர் விடுதலை ஆகலை, சில பேருக்கு வீட்டு சிறையில் வச்சுருக்கிறாங்க.
ம்.
இப்படி உங்களுக்கு வந்து அந்த UAPA சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்கிறது. இப்போ நீங்கள் வந்து இடியை பயன்படுத்தி நியூஸ் கிளிக்கினுடைய நிறுவனர் பிரபீர் புர்காயஸ்த் உள்ளே இருக்கார்.
பிரபீர்.
இப்படி தொடர்ச்சியாக வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக பத்திரிகையாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணி UAPA சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கை அந்த சட்டத்தை பயன்படுத்தினாங்க. இன்கம் டேக்ஸ் இதை பயன்படுத்தினாங்க, இடி பயன்படுத்துகிறாங்க, சிபிஐ பயன்படுத்துகிறாங்க, என்ஐஏ பயன்படுத்தி அநேகமாக 10 ஆண்டுகாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளம் இருக்கிற ஏதாவது வகையில் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி உள்ளே வச்சுருவாங்க.
ம். ம்.
அதோட தொடர்ச்சியாக தான் கடைசியாக வந்து இப்போ ஜார்க்கண்ட் முதலமைச்சர், டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவால்.
முதல்வர்கள்
ஆனால் இவ்வளோ நாள் வந்து மக்கள் எதிர்ப்பு இருந்தது. ஆனால் கேஜ்ரிவால் கைது, முதலமைச்சர் கைது, சொல்லப்போனால் வந்து ஜெர்மனிலையும் அமெரிக்க அரசாங்கம் கூட உங்களுக்கு வந்து அந்த நாடு ஒன்றும் ஜனநாயக நாடுன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களே வந்து கண்டிக்களவும் வந்திருக்குன்னா இத்தகைய நிலைமைக்கு பிறகு இவங்களுக்கு வந்து இது பாஜகவுக்கு எதிராக போகுமே ஒழிய, பாஜகவுக்கு எதிராக போகும்.
கண்டனம் தெரிவிச்சு. ம்.
Modi க்கு சொல்ல போனால் Modi என்பவர் வந்து ஒரு சர்வாதிகார அடிப்படையில் போயிட்டு இருக்காருன்னு சொல்லி உங்களுக்கு பாஜக எதிராக திரும்பி இருக்கு. இப்போ நீங்கள் வரக்கூடிய 31ஆம் தேதி டெல்லியில் India கூட்டணி சார்பாக வந்த ராமலீலா மைதானத்தில் மிகப்பெரிய ஒரு பேரணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
சிறையில் இருந்தபடி செயல்பட்டு இருக்காரு. அங்கே இந்த ஆம் ஆத்மி ஆர்ப்பாட்டம் நாடு பூரா இயக்கம் நடந்துகிட்டு இருக்கிறதால கேஜ்ரிவால் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது உள்பட உங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு எதிராக கடுமையான அதிருப்தி உருவாகி இருக்கு.
ம்.
சொல்லப்போனால் அந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் உட்பட ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை என்பது இன்னைக்கு வந்து வீச தொடங்கி இருக்கு. ஆகவே பாஜகவை பாதிக்கும் மொழியை எந்த வகையில் India கூட்டணியை பாதிக்காது.
ம்.
சொல்லப்போ India கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கேஜ்ரிவால் கைது உட்பட இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கு.
ம். அடுத்தடுத்து இந்த கைதிகள், இடி ரைடு இது எல்லாமே நடத்துவதற்கு பாஜக என்ன India கூட்டணி பார்த்து அச்சப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது உண்மை. அவங்களுக்கு என்னன்னா, இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாதி கட்சி உடன்பாடு ஆயிடுச்சு.
ம்.
பீகாரில் India கூட்டணி கட்சிக்கு உடன்பாடு ஆகியிருக்கு. அதே போல் வந்து மகாராஷ்டிராவில் உடன்பாடு ஆகிடு, பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆம் ஆத்மி காங்கிரஸ் உடன்பாடு ஏற்படுமான்னு சந்தேகம் இருந்தது. டெல்லி, ஹரியானா, குஜராத் மாநிலங்களில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் உடன்பாடு ஏற்பட்டிருக்கு.
குஜராத்.
ஜம்மு காஷ்மீரில் India கூட்டணி கட்சி உடன்பாடு ஏற்பட்டு, ஆகவே பெரும்பான்மையான மாநிலங்களில் India கூட்டணி கட்சி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்த பின்னணியில் தாங்கள் தோற்றுவிடுவோம் என்ற அந்த பதட்டம் ஏற்பட்டு தான் அரசியல் கட்சி விலை கொடுத்து வாங்குறாங்க, கைது பண்ணுறாங்க.
ம்.
தவிர தோற்றுவிடும் என்ற பயத்தால் தான் அவங்களுக்கு வந்து கேஜ்ரிவாலோ ஜார்க்கண்ட் வச்சு கைது செய்யும்போது அந்த பதட்டம் பயத்தாலே ஒழிய மற்றபடி அவங்களுக்கு வந்து இனி நம்ம தோற்றுருவோம், ஜெயிக்க முடியாது, இவங்களாம் உள்ளே வச்சுருவோம், தேர்தல் பிரச்சாரத்தை முடக்குன்ற அடிப்படையில் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். மிக்க நன்றி உங்களுடைய நேரங்களுக்கு.